செய்யனால தப்பு இல்லை, வேண்டாம். இதோட இந்த மருத்துவ பலனே அந்த டைமில் மட்டும்தான் நடக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஒரு துணியில் போட்டு நல்லா கட்டி பிழிஞ்சு ஒரு டம்ளர், ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணின்னு வச்சுக்கோங்களேன். கேலண்டரில் பாருங்கள், சூரியன் உதிக்கும் நேரம்னு இருக்கும். சில பேருக்கு குழந்தை இருக்காது. குழந்தை பாக்கியத்துக்காக பல வைத்தியங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. இதை ரெண்டையும் அம்மியில் வச்சு அரைக்கணும். ஒருவேளை இந்த மாதம் நடக்கலைன்னா நீங்கள் அடுத்த மாதம் மறுபடியும் செய்யலாம். வாழ்க வையகம். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு திருத்துறை கை வைத்தியம்னு ஒரு கை வைத்தியங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு குழந்தை இருக்காது. குழந்தை பாக்கியத்துக்காக பல வைத்தியங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கை வைத்தியம், எளிமையான கை வைத்தியம். இந்த வைத்தியத்துக்கு பேர் திருத்துறை வைத்தியம், திருத்துறை மருந்து வைத்தியம். இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி வேப்பந்தலை, ஒரு ஒரு இன்ச்சு பீ ஒரு ஒரு இன்ச்சுக்கு விரலி மஞ்சள், ஒரு கைப்பிடி வேப்பந்தலை, ஒரு ஒரு இன்ச்சுக்கு சின்ன பீஸ் விரலி மஞ்சள், இதை ரெண்டையும் அம்மியில் வச்சு அரைக்கணும். அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை ஃபுல்லாக சாறு எடுத்து நல்லா புழிஞ்சு ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணின்னு வச்சுக்கோங்களேன். கேலண்டரில் பாருங்கள், சூரியன் உதிக்கும் நேரம்னு இருக்கும். சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னால் வெறும் வயிற்றுல மாதவிடாய் நேரத்தில் மென்சஸ் பீரியடில் மூன்று நாள் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வைத்தியத்துக்கு பேர் திருத்துறை வைத்தியம்னு பேருங்க. மீண்டும் சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஒரு கைப்பிடி வேப்பலை எடுத்துக்கங்க, ஒரு துண்டு விரலி மஞ்சள், ரெண்டையும் அம்மியில் வச்சு அரைங்க. அம்மி இல்லாதவங்க ஆட்டுக்கல் அரைங்க, இல்லை அந்த இடிக்கிற கல்லை வச்சு இடிங்க. எதுவுமே இல்லைன்னா, ஆக்சுவலாக அம்மியில் அரைக்கிறது தான் சிறப்பு. இது எதுவுமே இல்லைன்னா, வேறு வழி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மிக்சியை தவிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஒரு துணியில் போட்டு நல்லா கட்டி பிழிஞ்சு ஒரு டம்ளர் ஜூஸ் அந்த சாறு எடுங்க.
காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் முன்னால், மாதவிடாய் டைமில் மட்டும்தான், மற்ற நேரத்தில் இல்லை. பெண்களுக்கான அந்த குறிப்பிட்ட மூன்று நாட்களில் மென்சஸ் பீரியடில் சூரிய உதிக்கிறதுக்கு முன்னால் வெறும் வயிற்றுல இந்த ஒரு டம்ளர் இந்த திரவத்தை குடிங்க. மூன்று நாள் இப்படி குடிக்கணும். ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். அடுத்த மாதம் நீங்கள் கன்சீவ் ஆயிடுவீங்க, கர்ப்பமாயிருவீங்க. ஒருவேளை இந்த மாதம் நடக்கலைன்னா நீங்கள் அடுத்த மாதம் மறுபடியும் செய்யலாம். மாதத்தில் மாதவிடாய் வரும் பொழுது மூன்று நாள் மட்டும்தான் இது செய்யணும். மற்ற நாளில் செய்ய வேண்டாங்க. செய்யனால தப்பு இல்லை, வேண்டாம். இதோட இந்த மருத்துவ பலனே அந்த டைமில் மட்டும்தான் நடக்கும். அதனால் எனவே இந்த எளிமையான வைத்தியத்தை செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த எளிமையான வைத்தியத்தை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவங்களுக்கு இதை அனுப்பிச்சி வச்சு பார்க்க சொல்லி உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கிறதுக்காக நம்ம ஏற்பாடு செய்யலாங்க. எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த எளிமையான திருத்துறை வைத்தியத்தை பயன்படுத்தி நீங்கள் குழந்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வைத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த சின்னதுரை ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று, அக்டோபர் மாதம் ஏழு முதல் பதினொன்று வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை ஏழுலேருந்து எட்டு. அக்டோபர் பத்தொம்போது இருபது ரெண்டு நாளில் ஆழியாரில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். அஸ்திக்கட்டு முதல் முதலாக மறைந்து போன நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த அஸ்திக்கட்டு அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். எனவே யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே மருத்துவத்துறையில் அறிவு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது, படிப்பு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணால் கலந்துக்கலாங்க. அஸ்திக்கட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஸ்தியை ஒழுங்கு செய்யும் கட்டு. அஸ்திக்கட்டுன்னா எலும்புக்கூடு. அதாவதுங்க, இந்த அஸ்திக்கட்டு இந்த சிகிச்சையோட தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் எலும்பு இருக்குது. இப்போ வண்டியில் சேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல எலும்புக்கூடு. இப்போ ஒரு பில்டிங்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து வெறும் எலும்பு கூடும் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது காங்கிரீட்டில் காலம் பீம் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமது உடம்புல இருக்கிற அந்த காலம் பீம் சேஸ் அப்படிங்கிறது தான் எலும்புக்கூடு.
இந்த எலும்புக்கூடு ஒழுங்காக இருந்தாவே உடம்புல எந்த வியாதியும் வராது. எலும்புக்கூடு ஒழுங்காக இல்லைன்னா தான் எல்லாம் வியாதி அப்படிங்கிறது தான் இந்த அஸ்திக்கட்டுடைய தத்துவம். இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் இந்த கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த எலும்பு பிரச்சனை, பெண்களுக்கான கர்ப்ப பை பிரச்சனைக்கு இந்த எலும்பு சொல்லி ஒரு எலும்புக்கும் ஒரு நோய்க்கும் ஒரு எலும்புக்கும் ஒரு உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குங்கிற ஒரு படிப்பு தான் அஸ்திக்கட்டு. அப்போ ஒரு நோயாளிக்கு எந்த எலும்பு பாதிச்சதுனால எந்த நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போ உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் உள்ள அந்த தொண்ணூற்றி மூன்று இணைப்புகளையும் மீண்டும் இரண்டு எம்எம் கொண்டு போய் வைக்கிறது எப்படிங்கிறதாங்க பயிற்சி. இதை கற்றுக்கிறதுக்கு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. யார் வேணால் வரலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், Acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேத, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்து, யார் யாரெல்லாம் சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹீலர்ஸோ, யாரெல்லாம் டாக்டர்ஸோ கற்றுக்கிட்டிங்கன்னா இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது ஈஸியாக குணப்படுத்தலாங்க. ஒரு அருமையான பயிற்சிங்க. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அஸ்திக்கட்டு லெவல் ஒன். அது என்ன லெவல் ஒன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மற்றவங்களை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது லெவல் ஒன். லெவல் டூ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நாமே எப்படி அஸ்தியை ஒழுங்காக கட்டுறதுன்னு. ஆமாங்க, செல்ஃப் ஹீலிங்கு. லெவல் த்ரீ எப்படி இருக்குன்னா கேள்வி பதில், நுணுக்கங்கள். Level one, level two revision. Level ஒன்றில் நாம் மற்றவர்களுக்கு எப்படி அஸ்தியை கட்டுவது அப்படிங்கிற பயிற்சி. லெவல் டூவில் லெவல் ஒன்னை ரிவிஷன் பண்ணுறது, அதில் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுறது. அப்புறம் நமக்கு நாமே வைத்தியம் சிகிச்சை, அந்த அஸ்திக்கட்டு எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுக்கிறது. லெவல் மூணு என்னென்னா, லெவல் ஒன் லெவல் டூவை ரிவிஷன் பண்ணுறது, நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கறது, இன்னும் மெருகேற்றுறது, அதாவது கைவல்யப்படுத்துதல். மூணு லெவலுங்க அஸ்திக்கட்டில். எனவே அஸ்திக்கட்டு ஒன்று முதல் முறையாக ஏற்பாடு பண்ணி அறுநூறு பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. கேட்கும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று, அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் பத்தொம்போது இருபது ஆகிய இரண்டு தினங்களில் ஆழியாறு, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கை சூழலில் நேரடி வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. இதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய்.
கலந்துக்கங்க, ஆச்சரியமாக இருக்கும். மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக்கிறோங்க நாம. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த சிகிச்சையெல்லாம் சொல்லி கொடுக்கறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு கலையை நம்ம மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுத்துருக்குறோம். இது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த கலை என்னாகும், மீண்டும் இந்த உலகத்தில் உலா வரும். அதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் ஐயாயிரம் ரூபா கட்டி புக் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான பயிற்சி, அஸ்திக்கட்டு ட்ரைனிங். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.